இன்றைக்கி என்னென்னா, இந்த கேர்ள்ஸுக்கு இந்த வீடியோ தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இல்லை கல்யாணம் ஆனவங்க யாராச்சும் பார்த்தா உங்கள் பொண்ணுங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறீங்களே, லவ் பண்ணுறீங்க பாருங்கள், அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. வா நீங்கள் லவ் பண்ணுற பையன் நல்லவன் கெட்டவன் அதையும் தாண்டி தயவு செஞ்சு அவன் குடித்தான் அப்படின்னா அவனை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, டாட்டா கட்டிக்கிட்டு. ஏன்னா அவனுக்கு இன்னும் ஆயிரம் பொண்ணுங்க கிடைக்கும். குடித்தான் அப்படின்னா தயவு செஞ்சு விட்டுருங்க. கே அவன் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை தான் குடிப்பான், மாதத்துக்கு ஒரு தடவை தான் குடிப்பான், எப்பயாச்சும் குடிப்போம் அப்படின்னா தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஏன்னா நிறைய பேர் நான் பார்த்த வரையும் குடியாலேயே குடும்பம் நாசமாக போயிடுச்சு. தயவு செஞ்சு நம்பாதீங்க. அவங்கள திருத்துறதுக்கான வேலை உங்கள் வேலையோ நம்ம வேலையோ கிடையாது. அது அது என்னென்ன ஆகுமோ அது அது அதை தான் ஆகும். நீங்கள் போய் நம்ம திருத்துறோம், நம்ம போய் மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு போனீங்கன்னு வைங்களேன், சாக்கடையில் தான் நம்ம கிடக்கணும். ரோட்டில் கூட வரமாட்டோம். ரோட்டில் நாய்ங்க நிறையா இருக்குது. ஏன்னா அதுங்களுக்கான இடம் வந்து ரோடு வந்து நாய்ங்களுக்கான பொதுவானது, அங்கே இடம் கிடையாது. நம்ம சாக்கடையை விட மோசமாக நாறி போயிடுவோம். ஏன்னா நான் பார்த்த வரையும் இதை நான் சொல்லிகிட்ருக்கேன். இந்த கண்டென்ட் போடுறதுக்காக வெயில் வெயிட்டாக வெயில் நின்று என் உயிர் போகுது. தயவு செஞ்சு கேளுங்க சொல்கிறத. இங்கே பாருங்கள் எவ்வளோ வெயில்னு. இந்த வெயிலை பாருங்கள். உங்களுக்காக தான் தயவு செஞ்சு இந்த ஒரு கண்டென்ட். தயவு இப்போ நான் சொல்கிறது கூட கண்ணால் பார்த்த அனுபவம் தான், பட்ட அனுபவம்லாம் கிடையாது. கண்ணால் பார்த்த அனுபவம் நிறைய பேர்த்த நான் பார்த்தேன். தயவு செஞ்சு திருந்துங்க. இதுக்கு மேலேயாச்சும் திருத்துறேன்ட்டு போகாதீங்க, கொன்றுவேன்.